அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அறுபடை வீடுகளில் எந்த படை வீட்டுக்கு சென்றிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை தொடர்பான சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். பணியிடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். இதனால் வீட்டு பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இயல்பில் கோபமும் எரிச்சலும் வரலாம். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகன பயன்பாட்டில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கடினமான நேரத்தில் நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில், வீடு தொடர்பான பிரச்சனைகள் எதிர்பார்த்த ஒரு தீர்வுகள் காண முடியும். வாரத்தின் பிற்பகுதியில் வணிகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அப்போது உடல்நலம் மற்றும் உடைமைகளை மீது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் பெரிய பரிவர்த்தனை விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஆவணங்களை முழுவதுமாக பரிசோதிக்க வேண்டும். காதல் உறவில் ஏற்ற தாழ்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சில அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு. பண வரவு உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கு. சுபகாரியங்களை திட்டமிட்டபடி நடக்கும். நெருக்கமானவர்களுடன் பேசி பழகுவீங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேணும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடியதாகும். மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொண்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பாங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் கூறிய பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கு. குடும்பத்தில் நிம்மதி காணக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் நன்மை தீன்மை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்யும் முற்படுவீங்க. அரசியல்வாதிகள் செயல்களில் வேகம் உண்டாக்கக்கூடியதாகவும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியதாக இருக்கு. எதிலுமே முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு நல்லது.
உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பண வரத்து இருக்கு. காரிய தடங்கள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சிகள் தேவை. விளையாட்டுல ஆர்வம் உண்டாகலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆக்கமும் ஊக்கமும் பெருமை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சுயமாக வழிமுறைகளை கடைபிடித்து சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கு. இக்கட்டான சூழ்நிலைகள் இல்லத்தரசிகளின் உதவிகள் உங்களுக்கு கை கொடுக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பூமி வீடு மூலம் லாபம் ஏற்படலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய சொல் கேட்டு நடந்தால் உன்னத ஒரு நிலை அடைவாங்க. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல ஒரு பணியாளர்களுடைய நட்பு, அன்பு ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதில் தெய்வ பக்தி கூடும். நல்ல ஆரோக்கியம், புது தெம்பு, புத்தெளிவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணக்கார மனைவி அமைவாள். அது மட்டும் இல்லாமல் அன்பான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடியதாகும். எதையும் சாதிக்க திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் இடங்கள்ல உங்களுடைய தனித்திறமை அனைவராலும் பாராட்டும் பெறும் வகையிலும் மதிப்பு மற்றும் அதிகாரமிக்க பதவிகள் அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் புதிய எந்திரங்களை வரவழைத்து உற்பத்தியை பெருக்கி ஆதாயம் காண்பீங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து செல்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பண வரவு, காரிய தடை நீங்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை தோன்றலாம். பய உணர்வு உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. தூக்கம் குறையலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேணும். அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கு. தொழில் தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாக நடக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நல்லதொரு வாகனம் வாங்க முயற்சிப்பீங்க. கடினமான வேலைகளை நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களின் அசாதிய திறமையினால சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறன் மேம்படலாம். அரசு வேலைக்கு மனு கொடுத்தவர்களுக்கு சாதகமான பதில்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஆகியோரின் ஒத்துழைப்பால அகமகிழக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் விஷயமாக நீங்கள் எடுத்த ஒரு முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய அதில் முயற்சிகள் உங்களுக்கு தேவைப்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலைகளை காட்டிலும் நல்ல ஒரு மேன்மை போக்கு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகள் வகையில் பணவரவு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகள் குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வம்பு ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருங்கள். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகம் இருக்காது. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. புதன் 3, 4ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதால் எதிர்பார்த்த வகையில் நண்பர்கள் உங்களுக்கு விரோதத்தை ஏற்படக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். மனக்கவலைகள் அதிகரித்து உடல் சோர்வு உண்டாகும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்காரு. பண செலவுகள், பொருளிழப்பு உண்டாகலாம். ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. பணம் வகையில் கையில் உங்களுக்கு தங்காத ஒரு நிலை ஏற்படலாம். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடியதாகும். கேது பகவான் 9வது இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் நீங்கள் செய்வீங்க. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் பிறரை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உடல்நிலை சிறு சிறு பாதிப்பு ஏற்படும். 5ஆம் இடம் குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் செல்வாக்கு உயரும். திருமண வயதில் வரன் வரக்கூடியதாக இருக்கு. திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனி, ராகு, சூரியன், கேது சஞ்சார நிலை பாதகமாக இருப்பதால் அனைத்திலுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. பண வரவு உங்களுக்கு திட்டமிட்டபடி செயல்படுத்துவது நல்லது. செவ்வாய் புதனின் வேலைகளில் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதால் வேகத்தை விட விவேகம் செயல்படுத்துவது நல்லது. ராசியை குரு பார்ப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் என்றாலுமே குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.